வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் சந்திக்க இருப்பது மூத்த ஊடகவியலாளர் திரு செந்தில்வேல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நான் பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை வந்து உங்கள்கிட்ட பேசலாம்னு இருக்கேன். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இப்போ தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஒம்பது பத்து மாதங்கள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்த சூழல் இப்படி இருக்கா, இப்போ இருக்கா, அல்லது திமுக கூட்டணி எப்படி இருக்குது, வலுவாக இருக்கிறதா? ஏன்னா தொடர்ந்து வந்து மிக நீண்ட காலமான ஒரு கூட்டணியாக திமுக கூட்டணி இருக்குது. இந்தியாவில் இவ்வளோ நாள் வந்து இந்த ஒரு கூட்டணியில் எந்த அச்சும் குலையாமல் கொண்டு போயிட்டு இருக்கார் முதலமைச்சர்.
போயிட்டுருக்காரு, பெரிய கண்டிப்பாக.
ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த கூட்டணி வந்து போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த திமுக கூட்டணி இன்றைக்கு எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய பார்வை?
திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. பட் எதிர்பார்ப்பு கொஞ்சம் இருக்குது, ஒவ்வொருத்தட்டையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எதிர்பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்க, கடந்த முறையோட இந்த முறை கொஞ்சம் சீட்டு அதிகமாக வாங்கிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
ம்
பட் அது அவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து திமுகவால் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. பட் ஆனால் சின்ன ஒரு வருத்தங்கள் கூட இருக்கக்கூடாதுங்கிறதுல முதல்வரும் கட்சி தலைவருமான ஸ்டாலின் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். நீங்கள் கடுமையாக விமர்சனம் பண்ண பலரையும் கூட அவர் வந்து வெளியே போகிறதுக்கு அவர் விரும்பலை. இப்படி பார்த்தீங்கன்னா சட்டசபையில் இருந்த வேல்முருகனை ஆரம்பித்து யார் கடுமையாக விமர்சனம் பண்ணார், வெளியில் போய் என்னென்னமோ பேசிகிட்டு இருந்தார்.
ம்
பட் அவரு கூட வெளியே போகிறத வந்து முதல்வர் விரும்பலை. இந்த கூட்டணி வலுவாக இருக்கணும், ஒரு அந்த செங்கல் கூட ஒரு வெளியே போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். பட் கடந்த முறை எல்லாத்துக்குமே ரெண்டு பார்லிமெண்ட்டு ஆறு ஆறு அப்படிங்கிறது ஒரு முடிவு. அதாவது ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு மூணு சீட் அப்படிங்கிற ஒரு கணக்கில் பண்ணாங்க. பட் அடுத்த முறை அது அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான்னு வச்சுங்களேன்.
இல்லை, ஏன்னா இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் நாங்கள் வளர்ந்துருக்கிறோம், எங்களுக்கு அதிக சீட்டுகள் தேவை அப்படிங்கிற கோரிக்கைகள்லாம் வந்து தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அது ஒரு கட்சி என்பது ஒரு அடுத்தடுத்து அவங்க வந்து ஒரு ஒரு இயக்கத்தை ஒரு கொள்கை சார்ந்து தொடங்கக்கூடிய ஒரு கட்சி என்பவர்கள் தங்களுடைய கட்சியை அதிகமாக வளர்த்தெடுத்து கொண்டு செல்ல தான் விரும்புவாங்க. அதே நிலைமையில் இருக்கிறது யாரும் விரும்ப மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே அதே தானே திமுகவுக்கும் அந்த ஒரு கேள்வியும் இந்த இடத்துல வருது இல்லை.
ஆமாம், உண்மைதான்.
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இது ஒரு சிறப்பான ஆட்சியாக தான் அங்கே கருத முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்படி ஒரு ஆட்சி இருக்கும்போது அப்போ திமுக இன்னும் கூடுதலான இடங்களில் போட்டியிட கூட விரும்பலாம் இல்லையா?
நூறு சதவீதம். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கலாம், அந்த உங்களுடைய கேட்டு உங்களுக்கு அதிருப்தியில் வெளியே போனால் வெற்றிங்கிறது தான் முக்கியம். தேர்தல் அரசியலில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றவங்களுக்கு தான் வந்து என்றைக்குமே வந்து வேல்யூ அதிகம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஆறு சீட்டும் ஆறு எம்எல்ஏக்கள் அப்படி தான் நம்ம பார்க்குறோம்.
ம்
வந்து முதல்வர் அது தெளிவாக இருக்கார். ஆறு சீட்னாலும் ஆறு உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளாக தான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அது ரெண்டாவது ஒரு விஷயம், ஒவ்வொருத்தரும் தனியாக வளரலாம். தனியாக வளர்ந்து தனித்து போட்டு போட்டியிட்டு ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறதான கேள்விக்குறி.
ஆமாம்.
இது கூட்டு முயற்சி, புரியுதுங்களா?
நீங்கள் சொன்ன மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் திமுக ரொம்ப பலமாக இருக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் அவங்க கேண்டிடேட் இருக்குது. பட் சில தொகுதி இப்போ நீங்கள் கூட்டணி கட்சிகளில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இருபத்தஞ்சு கொடுத்தோம் போன்ற மாதிரி கொடுத்தோம், புரியுதுங்களா?
ஆமாம்,
நீங்கள் உண்மையிலேயே ஐம்பது கொடுத்தீங்கன்னா ஐம்பது சீட்டுக்கு வந்து கேண்டிடேட் இருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி எல்லாத்துக்குமே.
அது இல்லை, அது முன்னாடி நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்து எவ்வளோ தூரம் வந்து
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் சொல்கிறேன், நீங்கள் டெல்லியில் இருக்கிறவங்களாம் திடீர்னு கேண்டிடேட் ஆகிடுவார். டெல்லியில் இருப்பார் ஒருத்தர் தலைவர், அவர் வந்து இங்கே கேண்டிடேட் வருவார்.
ம்
இதே மாதிரி தான் எல்லா கட்சிகளுக்கும் இதே தான். வளர்ந்துருக்கலாம், பட் அது வந்து கூட்டு கூட்டாக இருந்தால் தான் அது வெற்றி. தனியாக வளர்ந்துட்டேன்னு ஒருத்தரும் சொல்லலாம். பட் அதுக்காக நீங்கள் வந்து சீட்டை வாங்குனீங்கன்னா உங்களால் ஜெயிக்க முடியுமா? தனியாக ஒரு திமுகவை ஒரு அச்சுறுத்தியோ இல்லை வேறு மாதிரி பண்ணிட்டு பண்ணீங்கன்னா வெற்றிங்கிறது கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறி ஆயிரும். அதனால் நீங்கள் வளர்ந்துருக்கலாமே ஒழிய கூட்டணியில் ஒரு தெளிவான ஒரு முடிவோடு செய்கிறப்ப தான் சரியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, இது தவிர வந்து இந்த கூட்டணி சரியாக ஒரு ஒரு பாதையில் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது நம்ம கருதலாம். இதே நேரத்தில் இந்த ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்வு வந்து தொடங்கப்பட்டது. அந்த தொடக்க விழாவில் செய்தியாளரிடம் பேசும் பொழுது ஒருத்தர் கேட்குறாங்க, புதிய கட்சிகள் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றனவா அப்படின்னு கேட்குறாங்க. வாய்ப்புகள் உள்ளனன்னு சொல்லி கூட்டணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்லியிருக்கார்.
முதல்வர்
இதை வந்து அப்போ ஏற்கனவே இருக்கிறவங்களே இன்னும் கூடுதலான இன்னொரு கரண்டி சாம்பார் ஊத்துன்னு சொல்லி கேட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல புதிய கட்சிகளும் வந்து உள்ளே வரும்போது வந்து அது எப்படியாக அது இருக்கும் அப்படிங்கிறது.
இல்லையே, கூட்டணி கட்சிகள் தர் கூட்டணி தர்மத்தை மீறும் போது முதல்வரும் சில முடிவுகள் எடுக்கணும்ல. கூட்டணியிலே இருந்துக்கிட்டு எதிர்கட்சியை வந்து வாழ்த்து சொல்கிறது, எதிர்கட்சிக்கு வாழ்த்து சொல்கிறதா இருக்கட்டும், எதிர்கட்சியை பற்றி பேசுகிறப்ப இல்லை இல்லை எங்களுக்குன்னு தன்மானம் இருக்குது, நாங்கள் அடிமை இல்லை அப்படின்லாம் சில தலைவர்கள் பேசும்போது முதல்வரும் சில முடிவுகள் எடுக்கணும்ல. உங்களை நம்பி நான் இல்லைங்கிறத மறைமுகமாக அவரும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார்.
ம்
ஏன்னா நீங்கள் எங்களை எங்களை மிரட்டி நீ வந்து அரசியல் பண்ண முடியாது.
ம்
இது மிகப்பெரிய ஆலமரம். இது நீங்கள் யாராக இருந்தாலும் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், ஒரு ஓய்வில் இருந்துட்டு நிழலில் இருந்துட்டு போகலாமே ஒழிய நீங்கள் எங்களை மிரட்டி பார்க்க முடியாது அப்படிங்கிறத தான் நீங்கள் மறைமுகமாக முதல்வர் சொல்லியிருக்காருங்கிறத அப்படி நான் பார்க்குறேன். ஆனால் உண்மையில் இன்றைக்கி திமுக ஊன்னு சொன்னால் இந்த ரெண்டு கட்சிகள் சேர்றதுக்கு தயாராக இருக்காங்கல்ல. இடம் இல்லைங்கிறது தான் பிரச்சனையே திமுகவுக்கு. முதல்வருக்குமே இப்போ வந்துட்டாங்கன்னா எத்தனை சீட்டு கொடுக்கறதுங்கிறது பிரச்சனை இருக்குல்ல, அதனால தான் அவர்.
அதான்.
அதனால் கூட்டணி கட்சிகளும் சும்மா அந்த மிரட்டி பார்க்கறதுங்கிற மாதிரி வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிறது தான் முதல்வருடைய அந்த ஒரு பேச்சு. தான்
சரி, இந்த ஒரு பெரிய ஒரு திட்டத்தை வந்து திமுக முன்னெடுத்திருக்கு, ஓரணியில் தமிழ்நாடுங்கிற திட்டத்தை. ஒரு செய்தியாளராக அவங்களுடைய முயற்சி என்பது எந்த அளவில் வந்து பெரிய அளவில் திமுக நன்மையை விளைவிக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஏன்னு வச்சுக்கலாம், ஒவ்வொரு வீடாக போய் பார்க்க சொல்கிறாரு. அதாவது நம்மளுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு யார் யாருக்கு போயிருக்கு அப்படிங்கிறத கேட்குறாரு. குறைகளை கேட்க ஆரம்பிக்கிறது திமுக ஒவ்வொரு வீடாக போய்.
இது வந்து மிகப்பெரிய திமுகவுக்கு பெரிய பலம். ஏன்னா சில இடங்களில் வந்து நகரப்புற பகுதிகளில் வந்து சில மாற்றங்கள், சில குறைகள் இருக்கலாம், கிராமப்புறங்களில் சில குறைகள் இருக்கலாம். எல்லாத்தையும் போய் பார்க்கணும். ஒவ்வொரு அதான் அதான் சொல்லிட்டாரு, எடப்பாடி வீட்டுக்கு நான் வந்து நான் இருந்ததுன்னா நான் போய் பார்ப்பேன், நான் போய் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முதல்வர் சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் திமுகவுக்கு.
அங்கே
ஏன்னா இன்னும் பத்து மாதங்கள் இருக்குது. இந்த ரிசல்ட்டு கிட்டத்தட்ட ஆகஸ்ட் பதினஞ்சு முடிக்க போகிறீங்க.
ஆமாம்,
என்ன நம்ம ஆரம்பித்து ஆகஸ்ட் பதினஞ்சில் முடிக்கிறது கண்டிப்பாக ரிசல்ட்டு தெரியும். என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத திமுக
நேற்றைக்கே கூட ஃபோனில் பேசினார், வீடியோ கால்.
அழகா அழகா அருமையாக பேசுகிறாரு, கேட்குறாரு, கூடலாம் இருக்காங்க, ரொம்ப அவசரப்பட வேணாங்கிறாரு, காஃபி சாப்பிட்டீங்களான்னு கொடுத்தாங்களான்னு கேட்குறாரு.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஆ அதுதான் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் போகிறீங்களே, நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சரியாக இருக்காங்களா, ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களா, நீ அவசரப்பட்டு போகாத, ஒவ்வொரு இடத்துலையும் நின்று கேட்டு அந்த விஷயங்களை கேட்டுட்டு வா அப்படிங்கிறத முதல்வருடைய மெசேஜாக நம்ம பார்த்தோம்.
ஏன்னா ரிசப்ஷன் எப்படி இருக்குன்னு.
நம்ம ஏன்னா இன்றைக்கி எப்பயுமே ஆன்டி இன்கம்பன்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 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 அஞ்சு ஆண்டு காலங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரைக்கு அப்புறமே ஒரு பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது அதிருப்தி இருக்குன்னு சொல்கிறப்போ ஒரு முதல்வர் தைரியமாக வீட்டுக்கு ஒவ்வொரு வீடாக போ, பார்த்துக்கலாம், நீ என்ன சொன்னாலும் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறதே மிகப்பெரிய திமுக ஒரு ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன்.
அண்ணா அண்ணா வணக்கம் சார்.
தினேஷ் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க.
நீங்கள் எத்தனை நீங்கள் எத்தனை வீடு போயிருப்பீங்க மொத்தத்தில்?
அண்ணா, இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு ரெண்டு தொகுதி கம்ப்ளீட்டா கவர் பண்ணிட்டேங்கண்ணா.
ரெண்டு தொகுதினா ஸ்பீடாக முடிச்சிட்டீங்களா? ரொம்ப ஸ்பீடா?
சரிங்களா? ஆறு மணிக்கே வந்து என்னுடைய வார்டுல ஆரம்பிச்சுட்டு உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சுட்டு நாலு பகுதிங்கண்ணா, அஞ்சு ஒன்றிய பேரூராட்சி நகரம் எல்லாம் கம்ப்ளீட்டா எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேங்கண்ணா.
ம், சரி.
அவினாசி ஒன்றியத்துல பழங்கரை ஊராட்சியில தேவம்பாளையம் பகுதியில் நம்ம மக்களோட தான் நின்று இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது பேர் நின்று இருக்காங்க.
எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்?
வீடு வீடா பிரச்சாரம் ரெஸ்பான்ஸ் ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க. இப்போ மூணு பர்சன்ட் இப்போ ஐயாயிரத்தி எட்நூறு ரோட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இப்போ இது இன்னைக்கு முதல் நாளுங்கண்ணா.
ஆர்வமாக சேர்றேன். ஆ, இந்த ஃபோன் நம்பர் கே கொடு கேட்டால் கொடுக்குறாங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
எப்படி இப்போ யோசனை பண்ணுறாங்களா?
ஆனா கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க, எந்த இஷ்யூஸும் இல்லைங்க, கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
அது வந்து ஒரு பிடிஏல வந்து கொஞ்சம் வந்து சிரமங்கள் இருக்குதுன்னா, அது நம்ம டவுன் பகுதியில ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து கனெக்ட் பண்றதுல கொஞ்சம் சிரமம் இருந்து அது இப்ப நம்ம அப்டேட் பண்ணிட்டோம்.
ம்,
விடிய காலத்துக்குள்ள சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி. ரொம்ப ஸ்பீடாக பண்ண வேணாம், கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். வீட்டில் காஃபிலாம் கொடுக்குறாங்க உங்களுக்கு? காஃபிலாம் கிடைக்குதா?
எல்லாம் நல்லா நல்லா இருக்காங்க. சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சா சாப்பிட கொடுக்குறாங்களா? தெரிஞ்ச நான் தெரிஞ்ச நானே வந்திருப்பேனே. ம், சரி கொடுங்க, யாராவது பெரியவங்க இருந்தால் கொடுங்க அதை.
சரிங்க அண்ணா.
அம்மா வணக்கம்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா, எல்லாருக்கும் வணக்கம். நன்றி நன்றி. நீங்கள் நல்லா இருக்கீங்க? நீ நீங்களாம் நல்லா இருக்கீங்களாம்மா? சரி சரி. இது ஆர்வமாக சேர்றீங்களா? எல்லாரும் கையெழுத்து போட்டீங்களா?
தமிழ்நாடு
அம்மா திட்டம்லாம் ஒழுங்கா வந்து சேருதாம்மா? அது நம்ம அறிவிக்கிற திட்டங்களும் சில இது விட்டு போயிருக்குமா, சில இதெல்லாம் அந்த உரிமை தொகை தான் விட்டு போயிருக்கும்.
சொல்லியிருக்கிறேன் சார்.
அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த மாதம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிம்மா, இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு ஆட்சி? சரி சரிம்மா, சரி சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா உங்களை உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நன்றி.
எப்பவுமே நீங்க தான் சார் வரணுங்க.
சரி சரிம்மா, சரி சரிம்மா.
சரிங்க சார்.
வணக்கம்மா அக்ஷயத்துமாம்மா. வணக்கம் வணக்கம். வரேம்மா, நான் அந்த பக்கம் வந்தால் வரேம்மா, ஊருக்கு வரேன். நன்றி நன்றி நன்றிம்மா, நன்றி.
இந்த நான்காண்டு கால நிறைவில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி என்பது வந்து பொதுவாக யாருடைய அரசாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் அந்த அரசின் மீது ஒரு குறை ஏற்பட்டிருக்கும், ஒரு மன வருத்தம் ஏற்பட்டிருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
துறை பகுதி வாரியாக ஒரு ஒரு நெசவாளர்களாக இருந்தால் ஒரு நூல் விளைப்பு குறித்தான பிரச்சனை, இந்த மாதிரியான ஒவ்வொருத்தருக்குமான ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த நான்காண்டு காலத்தில் இப்போ இப்போ நிறைவடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஒரு ஒரு மாநில அரசுக்கு, தான் குறிப்பாக திமுக அரசுக்கு எதிராக ஏதாவது வகையில் ஏதாவது ஒரு புள்ளியில் உருவாகியிருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அதாவது ஒரு விஷயந்தான், நம்ம கொடுத்த அரசியல் வாக்குறுதிகளில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நிற்கிது, அந்த பென்ஷன் விஷயம்.
ம்
அது சம்மந்தமாக, அதாவது அரசு ஊழியர்கள் தொடர்பான விஷயத்தை தாண்டி மற்ற விஷயங்கள் எதுலேயுமே பெருசாக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, ஒரு பெரிய அதிருப்தி இருக்கிற மாதிரி நான் பார்க்கல.
ம்
நான் நூறு சதவீதம் நம்ம தொடர்ந்து எல்லாத்தையும் பார்க்குறோம், பேசுகிறோம் அப்படின்னு யார்ட்டையும் இல்லை. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாதுன்னு வச்சுங்களேன்.
ம்
பட் ஆனால் சில அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் விஷயத்தில் முதல்வர் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சில விஷயங்களை கவனம் கொள்ளணும் அப்படிங்கிறது தான் அப்போ என்னுடைய பார்வையாக இருக்குது.
இன்னொரு புறம் வந்து பார்க்கும் பொழுது அதிமுக கூட்டணி, அந்த கூட்டணியை பற்றியான உங்களுடைய இது இன்னைக்கு அதனுடைய நிலைமை எப்படியாக இருக்குது? ஏன்னா வந்து தமிழ்நாடு ம மீட்போம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோட வந்து எடப்பாடி பழனிசாமி கிளம்ப வேற இருக்காரு.
உங்களுக்கு
இப்படியான சூழலில் அந்த கூட்டணி குறித்தான உங்களுடைய பார்வை என்ன?
அண்ணன் bjp தெளிவாக சொல்லிடுச்சு, கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு. அதுக்கு பதில் சொல்ல முடியலையே எடப்பாடியால்.
ம்
நீங்கள் டூர் போகிறீங்க, டூர் போகிறப்போ இதுக்கு முதல் விளக்கம் என்ன? கூட்டணி ஆட்சியா?
இல்லை, அவர் தான் சொல்லியிருக்காரு உளுந்தூர்பேட்டை பொதுக்கூட்டத்தில் தனிப்பெரும் கட்சி, தனிப்பெரும் கட்சி.
கூட்டணி ஆட்சின்னு சொல்லவே இல்லையே. அவர் என்ன சொல்றாரு? தனிப்பெருமைன்னு பெருசாக, அதாவது என்ன சொல்கிறாரு, அப்படி பயந்துட்டு பேசணும்னு அவசியம் இல்லையே. அமித்ஷா இப்படி சொல்கிறாரு, வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக அதிமுக நாங்கள் தனிப்பெருமாமே வருவோம்னு சொல்கிறது தானே ஒரு தலைவருக்கு அழகு.
ம்
ஆனால் அதெல்லாம் இல்லை, அதை அப்படியே விட்டுட்டு தா தாவுறாரு தாவுறாரு. அதில் வந்து ஒரு பெரிய அவருக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கிற மாதிரி தெரியல. மீண்டும் இந்த டூருங்கிறது அதிமுகவில் நான் தான் தலைவர், என்னை மீறி எதுவும் நடக்காது அப்படிங்கிறதுக்கான ஒரு டூராக தான் பார்க்குறேனே ஒழிய அவர் இது வந்து பிரச்சாரமாகவோ இதெல்லாம் கிடையாது. அங்கே ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தலைவர்கள் இருக்காங்க. அங்கே வேலுமணி இருக்கார், இங்கே தங்கமணி இருக்கார், இங்கே சி வி சண்முகம் இருக்கார், இங்கே ஆர்வி உதயகுமார், செல்லூர் ராஜு, இந்த மாதிரி அவங்கெல்லாம் கிடையாது, நான் தான் அப்படின்னு தன்னை காட்டிக்கிறதுக்காக ஒரு டூர் இப்போ போகிறார். அப்படி தான் பார்க்குறேன் நான். இது
இல்லை, அந்த கூட்டணி, அதாவது பாஜக தலைவர் தொண்டர்களுக்கும் அல்லது அதிமுக தொண்டர்களுக்கும் இடையிலான அந்த ஜெல்லப் இருக்கு இல்லையா, அது வந்து வழக்கமாக வந்து இப்போ திமுக கூட்டணி அமைச்சா இடதுசாரி தோழர்களும் திமுகவினரும் பார்த்தீங்கன்னா ஒன்றா வேலை செய்கிறது, ஒரே டீயை குடிச்சிட்டு ஒன்றா ஓட்டு கேட்க போகிறது போன்ற காட்சிகளை பார்க்கலாம்.
ஒன்றும் வயசு. ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த ஜெல்லப் வந்து நடந்திருக்குதா?
நூறு சதவீதம் இல்லை கூட்டணி ஆட்சி.
இல்லை, ஏன்னா தொடர்ந்து அவர்கள் வந்து உறவோடு தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இல்லைப்பா,
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகுமே அந்த இந்த இரண்டு பேரும் இருந்தாங்க.
நம்ம கண்கூடா நம்ம கண்கூடா பார்த்தோம். bjp கூட்டணி இல்லைன்னு சொன்னோன்னே வெடி வெடிச்சு கொண்டாடினதுங்க. நீங்கள் அதிமுக தொண்டர்கள் வெடி வெடிச்சு கொண்டாடினாங்க. ஆனால் மீண்டும் கூட்டணி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கப்சுப்புல இருக்காங்க, மன ரீதியாக வருத்தத்தில் இருக்காங்க.
ம்
மைனாரிட்டி வாக்குகள் கொஞ்சமாவது கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் சுத்தமாக போயிடுச்சு அவங்களுக்கு. இன்றைக்கி என்னை பொறுத்தவரை பல பகுதிகளில் அதிமுகவில் போட்டியிடுறதுக்கு விருப்பமாக இருக்கு, விருப்பம் இல்லாமல் இருக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கிறவங்க வேண்டாம், கண்டிப்பாக கண்கூட சில விஷயங்கள் சூசைடு தானே. நீங்கள் இன்னைக்கு நல்லா தெரியுது, ஒவ்வொரு தொகுதிகள்லையும் ஒரு முப்பதாயிரம் இருபத்தேழு முப்பதாயிரம் வாக்குகள் சிறுபான்மை வாக்குகள் இருக்கு. அது வாய்ப்பே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் எப்படி அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருக்க வாய்ப்பு இல்லவே இல்லை. தலைவர்கள் நிலைமை அப்படிங்கிறப்போ தொண்டர்கள் சோர்வாக தான் இருக்காங்க. அது கண்கூடா தெரியுது, பல இடங்களில் பார்க்குறோமே நம்ம.
தேர்தலுக்கு முன்பாக இவர்கள் வைக்கக்கூடிய நிலைமையில வந்து ஒரு புதிய அணி வந்து சேரும், நயினார் நாகேந்திரன் வந்து மீண்டும் மீண்டும் வந்து நடிகர் விஜய் வந்து எங்களுடைய கூட்டணிக்கு வருவார் போன்ற அழைப்புகள்லாம் எடுத்து கூட்டணியினுடைய வேல்யூவை கூட்டுவதற்கான ஒரு வேலையில பேசுறாங்கல்ல, அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் நினைக்கிறீங்க?
வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக விஜய் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம், அவர் வந்து அவர் அரசியலை வந்து முடிச்சுக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தோரோட முடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இருபத்தி ஆறோட
இருபத்தோரோட முடிஞ்சிடும், அவ்வளோதானே. வேற என்ன, இருபத்தஞ்சி சீட்டு கொடுப்பாங்க. இருபது ஒரு கட்சியை ஆரம்பித்து இருபத்தஞ்சி சீட்டு இருபது சீட்டுக்காக விலை போக மாட்டார் விஜய் அப்படின்னு நான் நம்புகிறேன் பொதுவாக.
ஓ ஓ
ஆமாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. என்ன அதோடு அவருடைய வாழ்க்கை முடிஞ்சிடும். ஏன்னா ஏற்கனவே ஒரு கேரளா நடிகை யாரோ சொன்னாங்க, இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகளுக்கு பொறுத்து தான் அவர் தொடர்ந்து நடிப்பாரா அரசியலுக்கு போவாரான்னு என்கிட்ட சொன்னார் பர்சனலாக.
ம் ஆமாம்.
அதனால் ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு. அதை பற்றி பார்க்குறப்ப ஒருவேளை கூட்டணிக்கு போனால் நடிக்க வந்தது தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புது படத்துக்கு பூஜை போட்டாகணும் விஜய்.
ம்
ஏன்னா முடிஞ்சிருச்சு, வேறு ஒன்றும் வழி இல்லையே. ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறப்ப முடிஞ்சிடும். மற்றபடி வேறு அவங்க கூட்டணிக்கு வேறு யாரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் பாமக ரெண்டாக பிரிஞ்சு கிடக்கு. என்ன அப்படி பார்த்தா கண்டிப்பாக அன்புமணி எடுக்கிற முடிவை ராமதாஸ் ஏற்றுக்க மாட்டார், ராமதாஸ் எடுக்கிற முடிவை அன்புமணி. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாக பிரிய போகுது பாமகவுடைய வாக்குகள். முடிஞ்சிச்சு. வேறு யார் தேமுதிக மாட்டேன்னு சொல்லியாச்சு. நாங்கள் முடிவு எடுக்க போகிறது ஜனவரிக்கு அப்புறம் தான் அவங்க சொல்லிட்டாங்க. அப்படின்னாவே என்ன அர்த்தம்? உங்களை நாங்கள் நம்ப தயாராக இல்லை, வாய்ப்பு இருந்தால் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கங்கிற மாதிரி திமுகட்ட அவங்க பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. முதல்வர் தான் அந்த முடிவெடுக்க போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் ஒரு சூழ்நிலை,
புதிய செய்தியாக இருக்கு நீங்கள் சொல்கிறது.
உண்மை அதுதான். நீங்கள் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்
நீங்கள் வந்து bjp அண்டு ஏடிஎம்கே தாண்டி வேறு யாரும் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இதுதான் ஒரு சூழ்நிலை. ஒருவேளை திமுகவில் ஏதாவது வெளியே வருவாங்களான்னு ஒரு ஆசைப்படுறாங்க. அது ஆசைக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா தெளிவாக முதல்வருடைய அணுகுமுறை வந்து யாரும் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு புதிய கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் உங்களை உங்கள் நீங்கள் அறிந்த வகையில் ஒரு புதிய கட்சி தேர்தலில் வந்து முதல் முறையாக தேர்தல் நிற்கும் போது இருபது விழுக்காடு வாக்குகளை தாண்டி வாங்க முடியுமா?
நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. நீங்கள் என்ன ஒரு மீடியாக்கள் ஒரு ப்ரொஜெக்ஷன் ஏற்படுத்தி ஒரு பெரிய அளவில் ஹைப் ஏற்படுத்துகிறாங்க.
இல்லை, ஏன்னா விஜய் உடைய கட்சி வந்து போட்டியிட்டால் இருபது சதவீத வாக்குகளுக்கு அதிகமான வாக்குகளை பெறும்னு சொல்லி தொடர்ந்து வந்து சில ஊடகங்களில் செய்திகள் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அதனால் உங்களை போன்ற ஒரு ஊடகவியலாளர் அதை சொல்ல முடியும்.
கட்டமைப்பே இல்லை. கட்டமைப்பே இல்லாத ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அன்னைக்கு மா அதாவது ஒரு விஷயம் பொதுவாக பேசினா விக்கிரவாண்டியுடைய அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் பேசினது திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று அரசியலுங்கிற மாதிரி தான் வந்தார். பட் இன்னைக்கு அவர் திமுகவுக்கு மாற்று அரசியலாக தான் இருக்கார். இன்னுமே அதிமுக வந்து சாஃப்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
அதிமுகவே
என்ன கொள்கை ரீதினாரு, என்ன சித்தாந்த ரீதியான எதிரி அப்படின்னு bjp சொன்னார். அண்ணா திமுகவும் bjp ஒன்றா இருக்குது, அந்த கூட்டணிக்கு போயிடுவாருங்கிற ஒரு வருத்தம் இருக்குது ஜி ரசிகர்கள் மத்தியில். இன்னும் ஓட்டு கூட அவங்க கட்சிக்கு போடலை, அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது. என்ன அதிமுகவும் ரெண்டும் ஒன்றா ஒரே பார்வையில் தானே பார்க்கணும் எல்லா விதத்துலையும். அது என்ன அதிமுக வேறு மாதிரி திமுக வேறு மாதிரி, அது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது. விஜய் அன்னைக்கு வந்த மாநாட்டுக்கு வந்த எல்லாம் தனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சாருன்னா ஒரு மிகப்பெரிய முட்டாள்தான். ஏன்னா கொள்கை ரீதியாகவே அவர் அப்படியே முரண்பட்டுட்டே போகிறாரு. அவர் ஒவ்வொரு விஷயத்துலையுமே முரண்பட்டுட்டே இருக்காரு. ஒரு பெருசாக ஒரு வார்த்தையாக எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. முதல் வெளியே வரணுமே.
வந்தார். இப்போ இந்த திருப்புவனத்தில் இறந்த திரு அஜித்குமார் வீட்டுக்கு கூட இப்போ போய் பார்த்து வந்தார்.
ஏங்க கிட்டத்தட்ட அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வந்த பசங்க ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் ஆக்சிடென்ட்ல இறந்து போனாங்க. யாராவது ஒரு வீட்டுக்கு போயிருக்கணுங்க. அரசியலுக்காக இங்கே போகிறீங்க, திருப்புவனத்துக்கு போகிறீங்க, போய் ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்க. உங்கள் மாநாட்டுக்கு வந்த பசங்க திருச்சியில் மூணு பேர் இறந்து போனாங்க, ஒரு வீட்டுக்கு போகலையே. மதுரையில் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக க கட்சியில் இருந்த பையன் இது ரசிகர் மன்றத்தில் இருந்தவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனார். அந்த வீட்டுக்கு போனாரா? போய் இறங்கி கொடைக்கானலுக்கு ஷூட்டிங் போனவர் ஒரு எட்டு போய் பார்த்துருக்கலாமே. என்ன நினச்சிக்கிட்டாரு அரசியல்? அவர் நினச்சிட்டு தன்னை ஒரு மீடியாக்கள் எல்லாமே நம்மளை தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கிறாரா? எல்லாத்துக்கும் யதார்த்தம் தெரியுங்க. விஜய் எப்படி இருக்கிறாரு என்னங்கிறது எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியுமே.
குறிப்பாக அமித்ஷா தமிழ்நாட்டு அரசியலை என்னவாக, ஏன்னா வந்து அவர் ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒவ்வொரு விதமாக இது பண்ணுவாங்க. இப்போ திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிர்கட்சியாக கொண்டு வரணும்னு சொல்லி அந்த இடதுசாரிகளை ஒழித்து அங்கே இரண்டாவது கட்சியாக சாதித்து விட்டார்கள். எங்களுடைய அடுத்த குறி வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை தான் நாங்கள் குறி வைத்திருக்கிறோம். அதிமுகவை அப்புறப்படுத்தி விட்டு அந்த இடத்துல வந்து பாஜகவை கொண்டு வருவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலையோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுலையோ அங்கே எங்களுடைய பாஜக ஆட்சியை கொண்டு வருவதுதான் எங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய உள் வட்டத்தில் வந்து பேசக்கூடிய செய்தியாக இருக்குது. இது வந்து சாத்தியப்படுமா தமிழ்நாட்டில்? முதல்ல
bjp வந்து தெளிவாக அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து வளருது, அவ்வளோதான். நீங்கள் பாராளுமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா தனித்து போட்டி எப்போ பார்த்தீங்கன்னா பட் பர்சன்டேஜ் ஆஃப் ஏடிஎம்கே ஓட்டு தான் கம்மியாக இருக்குது.
ம்
அந்த வாக்குகள் தான் bjp க்கு, அவ்வளோதான். பன்னெண்டு, இவங்க இருபது, பதினெட்டுன்னு வந்துருச்சு.
ம்
இந்த வாக்குகளை அவங்க எடுக்கிறாங்க, அவ்வளோதான். புது வாக்காளர்கள்லாம் எதுவுமே கிடையாது bjp க்கு. அதுதான் உண்மைன்னு வச்சுங்களேன். இதுக்கு தான் பல முறை எல்லாருமே சொல்கிறாங்க அதிமுகவை பாஜக விழுங்க போகிறது அப்படிங்கிறது. ஆனால் என்ன சொல்லிட்டாரு எடப்பாடி, எந்த கொம்பனாலும் எங்களை கலிபரம் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
ம்
இந்த கொம்பனாலாம் யார்? அமித்ஷா சொல்ல போகிறார், அவர் சொல்கிறாரு. அவர் எடப்பாடி அதான் வேற யாரும் கலக்கணும் இல்லை என்ன.
வேற யாரும் வேற யாரும் இல்லையே.
அதனால் எடப்பாடி எல்லாமே மறைமுகமாக பேசிகிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக பேசினாருன்னா அவருக்கும் நல்லா இருக்கும், அந்த கட்சிக்கும் நல்லதுன்னு நான்.
குறிப்பாக வந்து பாமகக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பூசல் நடந்துகிட்டு இருக்கு. அப்பாவுக்கும் மகனுக்குமான ஒரு இதாக இருக்கு. அவர் நீக்க இவர் நீக்க, அப்புறம் இவர் சேர்க்க அவர் சேர்க்க. இந்த இதற்கிடையில வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு கருத்து சொன்னார். அதாவது எங்களுடைய பிரச்சனைக்கு காரணமே திமுக தான் அப்படிங்கிற ஒரு கருத்து. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? ஒரு பொதுக்குழுவில் தொடங்குது இந்த பிரச்சனை, எல்லாரும் பார்க்கக்கூடிய லைவ்ல நடந்த ஒரு சண்டை அது குடும்ப பிரச்சனையாக தான் அது பார்க்கப்பட்டது. அதில் இதில் திமுகவினுடைய பங்கு என்னவாக இருக்கும்?
அதுல இன்னும் என்ன இன்னொரு வார்த்தை சொல்றாரு, மகாபலிபுரம் மாநாடை பார்த்து திமுக பயந்துருச்சு, அதனால கட்சியை வந்து எங்களை வந்து உடைக்க பார்க்குதுன்னு சொல்றாரு. அவங்க அப்பா சொல்றாரு, நான் நான் அவனை மத்திய மந்திரி ஆக்கினது மிகப்பெரிய தவறுங்கிறாரு. எங்கள் ஒய்ஃபை தான் அவங்க அம்மாவை வந்து பாட்டில் எடுத்து அடிக்கிறாருன்னு சொல்றாரு.
ம்
இதுக்கெல்லாம் திமுக தான் காரணமா? அது சொல்றதுங்கிறது நியாயமே இல்லை. அவருக்கு வந்து bjp bjp யை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், திமுகன்னு சொல்லி ஒரு ஷெல்டர் போய் அப்படி போய் திமுகங்கிற ஒரு இதில் வந்து முன்னாடி பின்னாடி ஒளிஞ்சுக்கணும்னு பார்க்குறாரு.
அதாவது அவர் மறுக்கு ம்
bjp வந்து நம்மளை உதவி பண்ணணும். காரணம் என்னென்னா, பாமகவுடைய சட்ட விதிகளின்படி அவருக்கு வந்து பெரிய பவர் கிடையாது. ஒரு வேளை ஒரு பொதுக்குழுவோ எதுவுமே கூட்ட முடியாது அவரால், யாரால? அன்புமணியால். ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு, தேர்தல் கமிஷன்லேயோ அடுத்தடுத்த விஷயங்களில் bjp உதவி பண்ணும் அப்படிங்கிறதுனால நானும் திமுகவை எதுக்குறேன், விட்றாதீங்க என்ன வச்சு அப்படின்னு அவர் ட்ரை பண்ணி பார்க்குறாரு. அது பெருசாக எடுபடுற மாதிரி தெரியல. அது சீ ஒரு பெரிய சீரியஸாகவே எடுத்துக்கல. அன்புமணி பேச்சை ராமதாஸே பெருசாக எடுத்துக்கிட்ட மாதிரி தெரியலையே. கேஷுவலாக டீல் பண்ணுறாரு அப்படி தான் நான் பார்க்குறேன். ரொம்ப கேஷுவலாக டீல் பண்ணுறாரு அவர்.
அடுத்து அவர் எப்போ பேட்டி கொடுப்பாருன்னா வந்து
ஆ அசால்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொன்னாலும் சிரிச்சுட்டே போயிட்டுருக்காரு அவர். நீங்கள் பெரிய சீரியஸாக எடுத்துக்கலையே அவர்.
இன்னைக்கு வந்து ஒரு ஏழாவது ஆண்டு தொடக்க விழா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளராக திரு உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்ற ஏழாவது ஆண்டு துவக்கம் ஆறு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளார். அவருடைய செயல்பாடுகளை, அவருக்கு பொறுப்பு கொடுத்ததுக்கு பிறகு அவருடைய செயல்பாடுகளை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
துணை முதல்வர் வந்ததுக்கப்புறம் இளைஞர்கள், திமுக இளைஞர் அணி வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. கண்டிப்பாக எதிர்காலம் நம்மளுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குன்னுங்கள்ட்ட அவங்கள்ட்ட ஒரு யங்ஸ்டர்ஸ்ட்டை, திமுகவில் உள்ள யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சீட்டு கிடைக்கும், அடுத்தடுத்த விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. என்ன காரணம்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் அண்ணாமலை இருந்தார் bjp யில், ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அங்கே போவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. எந்த பாதிப்பும் திமுக இல்லை. இப்போ விஜய் போனதுனால, விஜய் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் திமுகவுக்கு பாதிப்பானும் இல்லை. காரணம் என்னென்னா, உதயநிதி அவருடைய டூரில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ ஒவ்வொரு இடங்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போனாலும் இளைஞர் அணிக்கு ஒரு தனியாக ஒரு மீட்டிங் போட்டு அவங்கள ஒரு உற்சாகப்படுத்துகிறதா இருக்கட்டும். கண்டிப்பாக என்ன பலமுறை எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, சீனியர்லாம் கொஞ்சம் விட்டு கொடுங்க அப்படின்னு பலமுறை நேரடியாகவே சொல்லிட்டார்.
சொல்லிட்டார்.
இதெல்லாமே அவங்களுக்கு ஒரு பெரிய யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக இருக்குது. கண்டிப்பாக சரி, இன் ஃப்யூச்சர் நம்மளுக்கு பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குங்கிற அப்படியே ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாக தான் நான் பார்க்குறேன் திமுகவில்.
தொடர்ந்து உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.